நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனல் சார்பாக Dynamic Chemistry பெயரில் ஒவ்வொரு பிஜிடிஆர்பி தேர்வுக்கும் சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சை நம்ம தொடங்குவோம். இந்த வரப்போகிற பிஜிடிஆர்பி, அதாவது வர டிசம்பருக்குள்ளே கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குற அந்த பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் Dynamic Chemistry channel சார்பாக. இந்த சைக்காலஜி டெஸ்ட்டுங்கிறது வாரத்திற்கு ஒரு டெஸ்ட்டு நடைபெறும் நோட்டிஃபிகேஷன் வரைக்கும். நோட்டிஃபிகேஷன் பிறகு வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட்டு நடைபெறும். இந்த டெஸ்ட்டில் உள்ள கொஷின் எல்லாமே மேக்ஸிமம் பிஜிடிஆர்பியில் எந்தெந்த புக்கிலேருந்து கொஷின் கேட்கப்படுகிறதோ அந்த புக்கிலேருந்து அதிகமான கொஷின்களை நம்ம எடுப்போம். எஸ்கே மங்கள் புக்கு, நாகராஜன், சந்தானம், இந்த மாதிரியான சைக்காலஜி புக்ஸு, ஆசிரிய பயிற்சியில் கொடுக்கப்படுகிற அந்த சைக்காலஜி புக்கு, மேலும் இந்திய அளவில் நடைபெறுகிற ஆசிரியர் பயிற்சி தேர்வுகள், சிடிஇடி, டிஇடி இது போன்ற தேர்வுகள், அந்த தேர்வுகளில் கேட்கப்படுற சைக்காலஜி கொஷின்ஸு, இது எல்லாத்தையும் தொகுத்து தான் நம்ம டெஸ்ட்டில் கொடுப்போம். ஏன்னா பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதி எந்த புக்கிலேருந்து எந்த கொஷின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனாலும் நம்ம சைக்காலஜியை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கொஷினை நம்மளால் கரெக்டான பதில் சொல்ல முடியும். ஸோ அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நிறையா கொஷினை நம்ம பல்வேறு தளத்திலிருந்து நம்ம அதை தேர்ந்தெடுக்கப்பட்டு எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். கொஷின் வந்து தமிழில் தான் இருக்கும். உங்களுக்கு இந்த தேர்வு வந்து நம்முடைய ஆப் மூலமாக நடைபெறும். Dynamic Chemistry அப்படிங்கிற ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு அதில் psychology PGTRB psychology test பேட்சுன்னு ஒரு கோர்ஸ் இருக்கும். அந்த கோர்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முதல் தேர்வு நாளை நடைபெறுது. அதாவது சனிக்கிழமை நாளை முதல் தேர்வு நடைபெறுது. அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் தேர்வு நடைபெறும். தேர்வு முடிந்த பிறகு உங்களுக்கான மதிப்பெண், உங்களுடைய நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி விகிதம் எல்லாமே அந்த ஆப் மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேர்வு அந்த கொஷின் பேப்பர் அதற்கான ஆன்சர் கீ அது உங்களுக்கு வழங்கப்படும். அந்த கொஷின் உங்களுக்கு டிஸ்கஸ் செய்யப்பட்ட வீடியோஸும் வழங்கப்படும்.
இப்போ நாங்கள் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுற வீடியோ தான் உங்களுடைய மெட்டீரியலாக நீங்கள் வச்சுக்கணும். இதுக்கு என்ன மெட்டீரியல் அப்படின்னா, நீங்கள் வச்சுருக்கிற நாகராஜன் புக்கை நீங்கள் படிக்கலாம், எஸ்கே மங்கள் புக்கை படிக்கலாம், ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் கொடுக்கப்பட்ட புத்தகங்களை படிக்கலாம். அதை விட தாண்டினது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற அந்த டிஸ்கஷன் வீடியோ. ஸோ அந்த வீடியோவில் மேக்ஸிமம் அந்த கொஷினை பற்றின டீட்டெயில் சொல்லும்பொழுது அந்த கான்செப்டையும் சேர்த்து சொல்லுவோம். ஸோ இது ஒரு டெஸ்ட் பேட்சாக மட்டும் இல்லாமல் இது ஒரு கோச்சிங்காகவும் உங்களுக்கு இருக்கும். கூடுதலாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் பிடிஎஃப் அவைலபிள் பிடிஎஃப் ஏதாவது இருந்தால் அதையுமே நம்ம ஆப்பில் ஷேர் பண்ணுவோம். முடிந்தவரை நம்முடைய சேனலில் நம்ம சைக்காலஜி மெட்டீரியல்ஸை போட்டுக்கிட்டு இருக்கோம். எஸ்கே மங்கள் புக்கை தமிழாக்கம் செஞ்சு போடுறோம், நாகராஜன் புக்கில் உள்ள கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை சம்மந்தப்பட்ட வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒட்டுமொத்த சைக்காலஜியும் பிஜிடிஆர்பியில் கேட்கப்படுகிற முப்பது ப்ளஸ் பத்து, முப்பது சைக்காலஜி, பத்து ஜென்ரல் நாலேஜு. ஸோ ஜென்ரல் நாலேஜும் சேர்த்து தான் இந்த டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ நாற்பது மதிப்பெண்களுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் வாங்குகிற அளவுக்கான உங்களுக்கு தேவையான பயிற்சிகள் இந்த டெஸ்ட் பேட்ச் மூலியமாகவே வழங்கப்படும் என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த டெஸ்ட் பேட்சில் சேர விருப்பம் உள்ளவர்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம Dynamic Chemistry அப்படின்னு இருக்கும், அல்லது இந்த வீடியோ கீழே நான் அந்த ஆப்போட லிங்க்கு தரேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்து அந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதில் என்ன அமௌண்ட் போட்டிருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஃபோன்பே, ஜிபே மூலயமா பே பண்ணிக்கலாம். பே பண்ண பிறகு நாளைக்கு நீங்கள் அந்த ஆப் மூலயமாவே உங்களுடைய முதல் டெஸ்ட்டை எழுதலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.